பலனொன்றுமில்லை தேவா, ஆவியால் பலப்படுத்தும். சத்துவமில்லாத எனக்கு சத்துவம் தந்தருளும். சத்துவமில்லாத எனக்கு சத்துவம் தந்தருளும். பலனொன்றுமில்லை தேவா.
தேவா, ஆவியால் பலப்படுத்தும். சத்துவமில்லாத எனக்கு சத்துவம் தந்தருளும். சத்துவமில்லாத எனக்கு சத்துவம் தந்தருளும். பலனொன்றும் இல்லை தேவா. சாத்தானை ஜெயிக்க பலன் தாரும், சோதனை வெல்ல பலன் தாரும். சாத்தானை ஜெயிக்க பலன் தாரும், சோதனை வெல்ல பலன் தாரும். மாய உலகை நான் வெறுக்க இயேசுவே கிருபை செய்யும். மாய உலகை நான் வெறுக்க இயேசுவே கிருபை செய்யும். பலனொன்றும் இல்லை தேவா, ஆவியால் பலப்படுத்தும். சத்துவமில்லாத எனக்கு சத்துவம் தந்தருளும். சத்துவமில்லாத எனக்கு சத்துவம் தந்தருளும். பலனென்றும் தாரும் தேவா.
தந்தை, மைந்தன், தூய ஆவியரின் திருப்பெயரில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியான வசனம் லூக்கா 21ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம். வானமும் பூமியும் ஒழிந்து போம், என் வார்த்தைகளோ ஒழிந்து போவதில்லை. எருசலேம் நகரம் கிபி 70ஆம் ஆண்டில் ரோம படையினரால் சூழப்பட்டு அவர்களுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்பட்டது. அந்த நேரத்தில் எருசலேம் ஆலயம் முழுவதுமாக இடிக்கப்பட்டது. அப்போது அங்கே வாழ்ந்த மக்கள் தங்களுடைய ஆலயத்திற்காக போராடி பலர் உயிரை விட்டனர். ரோம நகரம் சமூகம், பொருளாதாரம், சமயம் சார்ந்து மிகுந்த அளவில் ஒடுக்கப்பட்ட பொழுது ஆண்டவர் அவர்களுக்கு கூறிய வார்த்தை நினைவு கூறப்பட்டது. வானமும் பூமியும் ஒழிந்து போகும், நான் கூறிய வார்த்தைகளோ ஒரு நாளும் ஒழியாது என்கின்ற ஆண்டவரின் வார்த்தைகள் நினைவு கூறப்பட்டன. இந்த ஆண்டவருடைய வசனம் கற்றுத்தருகின்ற இரண்டு உண்மைகளை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். முதலாவதாக, ஆண்டவரின் வார்த்தைகள் பொய்யுரையாதவைகள். பிரச்சனைகள் வரும்போது மாறுவது மனித இயல்பு. முகத்துக்கு முன் ஒரு வார்த்தையும் பின்னால் வேறு ஒரு வார்த்தையும் மனிதன் சொல்லுகின்றான். கொடுத்த வாக்குறுதியை பல வேளைகளில் காற்றில் பறக்க விடுவதும் மனிதனுடைய நிலை. ஆனால் ஆண்டவரின் வார்த்தைகள் பொய்த்து போகாதவை. அவை ஒருபோதும் நம்மை ஏமாற்றுவதில்லை என்று தியான வசனத்தில் நாம் படிக்க கேட்டோம். பிரேசில் நாட்டில் அமைந்துள்ள சாண்டா பிலோமினா என்கின்ற நகரில் வாழும் 90% மக்களும் விவசாயிகள். ஆனால் ஆழமான விசுவாசிகள். பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கிய நிலையில் என்ன செய்வோம் என்று அவர்கள் கவலைப்பட்டு கொண்டிருந்த நேரத்தில் 2020ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் முதலாம் நாள் வானத்திலிருந்து ஒரு அற்புதம் நிகழ்ந்ததை அவர்கள் கண்டனர். திடீரென்று வானத்தில் புகை மூட்டம் சூழ்ந்தது. பின்னர் வானிலிருந்து சிறிய கற்கள் பூமியில் விழுவதை கண்டனர். ரோட்ரிக்ஸ் என்று சொல்லும் நபர் 164 கிராம் எடையுள்ள ஒரு கல்லை அவர் எடுத்தார். அவரை போன்று பலர் கற்களை சேமித்தனர். அந்த கற்கள் சாதாரணமான கற்கள் அல்ல, அவை அபூர்வ விண்கற்கள். பூமி உருவாவதற்கு முன்பே சூரிய குடும்பத்தில் காணப்பட்ட ஒரு வகை கற்கள் அவை என்று அறிவியலார் கூறினர். ஆகவே இந்த கற்களை ஆயிரக்கணக்கான பவுண்டுகள் கொடுத்து வாங்கினர்.
வாங்கிய அவர்கள் ஒவ்வொருவரும் பொருளாதாரத்தில் சிதைந்திருந்த தங்களுக்கு அந்த மாதத்தின் மளிகை பொருட்கள் வாங்குவதும் விவசாய வேலை செய்வதும் இந்த கற்களால் முடிந்தது என்று தங்களுடைய அனுபவத்தை பத்திரிகையிலே கூறியுள்ளனர். ரோட்ரிக்ஸ் என்பவர் தனக்கு கிடைத்த கல்லை 1000 பவுண்டுகளுக்கு விற்றதாக அவர் கூறுகிறார். இது கடவுள் அளித்த பரிசு என்று நம்பினர். கடவுளின் வார்த்தையை நம்பி விசுவாசிப்போருக்கு வாழ்வு என்றுமே உண்டு. அவருடைய வார்த்தைகள் பொய்யுரையாதவைகள், அவைகள் ஏமாற்றுபவை அல்ல. இரண்டாவதாக இந்த வசனம் கற்றுத்தருகின்ற மற்றொரு பாடம், ஆண்டவரின் வார்த்தைகள் அழியாதவைகள். ஏசாயா 40ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் கடவுளின் வார்த்தை என்றென்றும் நிலைத்திருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இவ்வுலகில் காணக்கூடிய அனைத்துமே அழியக்கூடியவை. ஆனால் கடவுளின் வார்த்தைகள் என்றும் அழியாதவை. மொழி மாற்றங்கள், பல்வேறு எதிர்ப்புகள் மற்றும் பல்வேறு சூழ்நிலைகளில் கடவுளுடைய வார்த்தையை அழிப்பதற்கு இந்த உலகம் முயன்றது. குறிப்பாக பிரெஞ்சு புரட்சியின் போது கடவுளுடைய வார்த்தைகளே கண்ணில் தென்படக்கூடாது என்று மிகுந்த அழிப்பு சம்பவங்கள் ஏற்பட்டன. வரலாற்றில் நினைவு கூற முடியாத அளவில் கிறிஸ்தவ மாதங்களும் நாள்களும் காலங்களும் வரலாற்றில் அழிக்கப்பட்டன. ஆனால் அந்த வார்த்தைகளை, கடவுளுடைய வார்த்தைகளை மனிதனால் அழிக்க முடியவில்லை. மேற்கு வெர்ஜீனியாவில் கிராண்ட் வியூ என்கின்ற நகரம் ஒன்று இருக்கிறது. 2019ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 3ஆம் நாள் மின்கசிவு காரணமாக அந்த நகரில் பயங்கர தீ ஏற்பட்டது. மக்கள் நன்கு போராடி அணைத்தும் அந்த தீயை அணைக்க முடியவில்லை. பின்னர் தீ அணைப்பு படையினர் வந்து அந்த தீயை முழுவதுமாக அணைத்தனர். அனைத்தும் எரிந்து சாம்பலாகியது. ஆனால் அந்த சாம்பலுக்குள்ளே அழகிய வேத புத்தகம் ஒன்று எந்த தீயும் படாமல் அந்த நாசமான பொருள்களுக்குள்ளே கிடந்ததை கண்டு பலரும் ஆச்சரியப்பட்டனர். இது ஒரு அற்புதம் என்று சத்தமிட்டு கூறினர். 119ஆம் சங்கீதம் 165ஆம் வசனத்தில், உமது வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடறுதல் இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. கடவுளுடைய வார்த்தை என்றும் மாறாதவை, அவை பொய்யுரையாதவை.
அந்த வார்த்தைகள் அழியாதவை. ஆண்டவரின் வார்த்தைகளை வாசிப்போம், வாசிக்க கேட்போம், பின்பற்றுவோம், ஆசி பெறுவோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
கல்வாரி அன்பை எண்ணிடும் வேளை கண்கள் கலங்கிடுதே. கர்த்தாவும் பாடுகள் எப்போதும் நினைத்தால் நெஞ்சம் நெகிழ்ந்திடுதே. கல்வாரி அன்பை எண்ணிடும் வேளை கண்கள் கலங்கிடுதே. கர்த்தாவும் பாடுகள் எப்போதும் நினைத்தால் நெஞ்சம் நெகிழ்ந்திடுதே. கெத்செமனே பூங்காவினில் கதறி அழும் ஓசை. கெத்செமனே பூங்காவினில் கதறி அழும் ஓசை. எத்திசையும் தொனிக்கின்றதே, எங்கள் மனம் திகைக்கின்றதே. கண்கள் கலங்கிடுதே, கண்கள் கலங்கிடுதே. கல்வாரி அன்பை எண்ணிடும் வேளை கண்கள் கலங்கிடுதே. கர்த்தாவும் பாடுகள் எப்போதும் நினைத்தால் நெஞ்சம் நெகிழ்ந்திடுதே. சிலுவையில் மாட்டி வதைத்தனரோ, உம்மை செந்நிறமாக்கினரோ. சிலுவையில் மாட்டி வதைத்தனரோ, உம்மை செந்நிறமாக்கினரோ. அப்போதும் அவர்க்காய் வேண்டினீரே, அன்போடு அவர்களை கண்டீரன்றோ. அப்பாவும் அன்பு பெரிது, அப்பாவும் அன்பு பெரிது. என்னை நேசிக்கின்றாயா, என்னை நேசிக்கின்றாயா. கல்வாரி காட்சியை கண்ட பின் நேசியாமல் இருப்பாயா? கல்வாரி காட்சியை கண்ட பின் நேசியாமல் இருப்பாயா? பாவத்தின் அகோரத்தை பார், பாதகத்தின் முடிவினை பார். பாவத்தின் அகோரத்தை பார், பாதகத்தின் முடிவினை பார். பரிகாச சின்னமாம் சிலுவையில் பலியானேன் பாவி உனக்காய். பரிகாச சின்னமாம் சிலுவையில் பலியானேன் பாவி உனக்காய். உம்மை நேசிக்கின்றேன் நான், உம்மை நேசிக்கின்றேன் நான். கல்வாரி காட்சியைக் கண்ட பின் நேசியாமல் இருப்பேனோ? கல்வாரி காட்சியைக் கண்ட பின் நேசியாமல் இருப்பேனோ?
ஜெபிப்போம். என்றும் மாறாமல், என்றும் அழியாமல், பொய்யுரையாமல் வாழ்வை அலங்கரிக்கின்ற வார்த்தையை எங்களுக்கு தந்த ஆண்டவரே, உம்முடைய உயிருள்ள வார்த்தைகளை தினந்தோறும் நாங்கள் தியானித்து எங்கள் மனதில் அப்பியாசித்து அந்த வார்த்தைகளின்படி ஆற்றல் பெற்றவர்களாக இந்த உலகில் வாழ்வதற்கு இந்த நோன்பு நாட்களில் ஆண்டவர் எங்களை வழிநடத்த பிரார்த்திக்கிறோம். இந்த நாளில் உம்முடைய வார்த்தைகளின் ஊடாக நடந்து செல்லுகின்ற அனுபவத்தை தாரும். ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தைகளை கேட்டு அவற்றின்படி நடக்கிற அனுபவத்தை எங்களிலே அதிகம் அதிகமாக வளரச் செய்யும். இயேசு கிறிஸ்துவின் பெயரில் வேண்டுகிறோம் சுவாமி, ஆமேன்.